அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க இராணுவம் கைது செய்துள்ளதற்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடும் கண்டனத்தை தற்போது தெரிவித்திருக்காருங்க. அதாவது பார்த்தோன்னா, இது தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா, நெருப்போடு விளையாடக்கூடிய TRUMP பயங்கரவாத அமெரிக்காவுக்கு பாடம் புகட்ட மூன்றாவது உலக போருக்கு தயார் அப்படின்னா வடகொரிய அதிபர் பகிரங்கமாக தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறதும் அரசியல் வட்டாரத்தில் உலக மக்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இதனுடைய பின்னணி விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க இராணுவம் கைது செய்ததற்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காரு. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை சர்வதேச பயங்கரவாதம் அப்படின்னு சாடியிருக்க அவர் மூன்றாவது உலக போரை எதிர்கொள்ள தயார் என்று பகிரங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய திடீர் வான்வழி தாக்குதல்ல அதிபர் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிறைபிடிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு நாடு கடத்தப்பட்டாங்க. இதற்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில வடகொரியாவின் அரசு ஊடகம் வாயிலாக கிம் ஜாங் உன் இன்று அதிரடி அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அமெரிக்கா தனது ஏகாபத்திய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு சுதந்திர நாட்டின் இறையாண்மையை பறித்திருக்காங்க. ஒரு நாட்டின் தலைவரையே கடத்துவது என்பது அப்பட்டமான காட்டு மிராண்டித்தனம். இதன் மூலம் உலக நாடுகளுக்கு பாடம் சொல்லும் தகுதியை அமெரிக்கா இழந்துவிட்டது. தன்னை பாதுகாத்து கொள்ள அணு ஆயுதங்கள் இல்லாத நாடுகளுக்கு இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கை பாடமாகும். ஆனா வடகொரியா அப்படிப்பட்டது கிடையாது. எங்களது நட்பு நாடுகளுக்கு ஆபத்து ஏற்படும் போது நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். மூன்றாம் உலக போர் தொடங்க அமெரிக்கா விரும்பினா அதை எதிர்கொள்ள வடகொரியா முழுமையாக தயாராகவே இருக்கிறது. எங்களது ஏவுகணைகள் சரியான இலக்குகளை நோக்கி நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். TRUMP தற்போது நெருப்போடு விளையாடுகிறார். இதற்கான விலையை அமெரிக்கா மிக கடுமையாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும் என கிம் ஜாங் உன் தனது அறிக்கையில் மிக காட்டமாகவே தெரிவித்திருந்தார். இதனிடையே வெனிசுலாவில் பிரம்மாண்டமான எண்ணெய் இருப்பை இனி அமெரிக்க நிறுவனங்களை நிர்வகிக்கும் அப்படின்னு, அங்கு தங்களுக்கு சாதகமான ஆட்சி அமையும் வரை அமெரிக்க இராணுவம் அங்கேயே தங்கியிருக்கும் அப்படின்னு TRUMP அறிவுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேலும் நெருங்கிய நண்பரான மதுரோவை அமெரிக்கா உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வடகொரியா அறிவுறுத்தி இருக்கிறதோ. இதற்கிடையில வெனிசுலாவில் போர் பதற்றம் நிலவுவதால அங்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டும் இருக்கிறது.
வடகொரியாவின் இந்த வெளிப்படையான போர் மிரட்டலால் உலக நாடுகளிடையே பதட்டம் உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க படைகள் கைது செய்து கடத்தியிருக்கிறதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறதும், இருந்தாலும் இந்த விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படலை. இந்த அதிரடி நடவடிக்கைக்கு பின்னால் பல ஆண்டுகளாக நீடித்த அரசியல் மோதல்கள், பொருளாதார தடைகள் மற்றும் குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. அமெரிக்க நீதித்துறை நிக்கோலஸ் மதுரோ மீது பல ஆண்டுகளாக கடுமையான குற்றச்சாட்டுக்களை வைத்திருந்தது. மதுரோ மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகள் அமெரிக்காவிற்குள்ள டன் கணக்கில் போதைப் பொருளை கடத்துவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. 2020வது ஆண்டிலேயே மதுரோவை கைது செய்ய அல்லது தகவல் கொடுப்பவர்களுக்கு $15 மில்லியன் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு அமெரிக்கா அறிவித்திருந்தது. மேலும் வெனிசுலாவில் கடந்த ஜூலை 2024 நடந்த அதிபர் தேர்தலில் பெரும் முறைகேடு நடந்ததாக அமெரிக்கா கருதியிருக்காங்க. இதனை ஒரு தேர்தல் திருட்டு என்று வர்ணித்த ட்ரம்ப் நிர்வாகம் மதுரோவை ஒரு சட்டவிரோத ஆட்சியாளராகவே கருதியது. இது போன்ற சில காரணங்களால் வெனிசுலாவுக்கும் மற்றும் அமெரிக்காவுக்கும் இடையில கடுமையான மோதல் போக்குகள் காணப்படுகிறது. மேலும் மதுரோ ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுடன் நெருங்கிய உறவு வைத்திருந்தார். இது அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு சவாலாகவே அமைந்திருக்கிறது. இந்த நிலையில அதிகாலை வெனிசுலா தலைநகர் கராசில அமெரிக்க படைகள் பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுல அந்நாட்டின் இராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவிட்டிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவியுடன் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். அமெரிக்க அரசால இந்த நிகழ்வு உறுதி செய்யப்படாத நிலையில ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறதோ குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய சூழ்நிலையில் வெனிசுலா அதிபர் வந்து சிறைப்பிடிப்பு அப்படின்றது இந்த விஷயம் இந்தியாவை பாதிக்குமா அப்படின்னு முன்னாள் இந்திய தூதர் இது குறித்து ஒரு விளக்கத்தையும் அளித்திருக்காரு. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா சிறைப்பிடித்தது இந்தியாவை பாதிக்குமா என வெனிசுலாவுக்குள்ளான முன்னாள் இந்திய தூதர் விளக்கம் அளித்திருக்காரு. இது குறித்து வெனிசுலாவுக்கான முன்னாள் இந்திய தூதரான ஆர் விஸ்வநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒன்றும் ஆச்சரியமல்ல. அவர் அதாவது ட்ரம்ப் அச்சுறுத்தியது இது முதல் முறையும் கிடையாது. அவர் முதல் முறையாக அதிபராக இருந்தபோதே வெனிசுலாவை அச்சுறுத்தினார். இந்த முறை போர்க்கப்பல்கள் மற்றும் CIAவையும் அனுப்பியிருக்கார். ஆனா அது இந்தியாவை பாதிக்காது. எண்ணெய்க்காக நாம வெனிசுலா சார்ந்திருக்கல. வெனிசுலாவுடன் நாம் வர்த்தகம் மிக குறைவு. அவர்களின் எண்ணெய் வயல்களில் சில முதலீடுகளை மட்டுமே கொண்டிருக்கும். அதனால இது இந்தியாவை பெரிய அளவில் பாதிக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு அவர் தெரிவித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் தளத்துல பகிர்ந்த புகைப்படம் அவரும் மற்ற அமெரிக்க அதிகாரிகளும் வெனிசுலா மீதான தாக்குதலை பார்த்து கொண்டிருப்பதை காட்டுவதாகவே தெரிவிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து ஜனவரி 3 புளோரிடாவில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப், வெனிசுலா அதிபர் மதுரோவும் அவரது மனைவியும் தற்போது அமெரிக்க மண்ணில் நீதியை எதிர்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்காவிற்கும் அதன் குடிமக்களுக்கும் எதிரான கொடிய போதைப்பொருள் பயங்கரவாத பிரச்சாரத்திற்காக அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் மதுரோ எப்படி சிறைபிடிக்கப்பட்டார் என விளக்கிய அமெரிக்காவின் ஜெனரல் டான் கெயின், மதுரோ எங்கு வசித்தார் என, என்ன சாப்பிட்டார் என்பது உள்பட அவரை பற்றிய விவரங்களை கண்டறிய பல மாதங்கள் புலனாய்வு பணிகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைக்காக 150க்கும் மேற்பட்ட விமானங்களை சரியான இடத்திலையும் நேரத்திலையும் ஒன்றிணைக்க வேண்டியிருந்தது அப்படின்னும் ஜெனரல் கெயின் தெரிவித்திருந்தார். சற்று முன் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் சில புகைப்படங்களை பகிர்ந்தும் இருந்தார். அதுல வெனிசுலா மீதான தாக்குதல்களையும் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டதையும் அவரும் மற்ற அமெரிக்க அதிகாரிகளும் பார்த்து கொண்டிருப்பதை காட்டுவதாகவும் தெரிகிறது. இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்புல இந்த தாக்குதல் எப்படி மேற்கொள்ளப்பட்டது என்பதை விளக்கிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், மதுரோவை நீதியின் முன் நிறுத்த அமெரிக்க படை வெனிசுலாவின் தலைநகர் கராகஸின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்பட்ட இராணுவ கோட்டையை நோக்கி சென்றதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். உலகத்துல எந்த நாடும் அமெரிக்கா அடைந்ததை அடைய முடியாது. அமெரிக்காவின் தாக்குதல்ல வெனிசுலாவின் அனைத்து இராணுவ திறன்களும் பலவீனமாக்கப்பட்டன என்றும் அவர் கூறியிருக்கார். அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நிபுணத்துவம் காரணமாக நடவடிக்கையின் போது கராகஸின் விளக்குகள் அணைக்கப்பட்டன அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கதும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்பை தொடர்ந்து பேசிய அமெரிக்க ஜெனரல் டான் கெயின் மதுரோவை சிறைபிடித்தது எப்படி அப்படின்னு விளக்கியிருந்தார். ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசல்வ் என்று பெயரிடப்பட்ட இந்த இராணுவ நடவடிக்கை ரகசியமாக மற்றும் துல்லியமாக நடத்தப்பட்டது அப்படின்னு ஜெனரல் டான் கெயின் சொல்லியிருக்காரு. இந்த நடவடிக்கைகளில் இராணுவ வீரர்கள், கடற்படையினர், விமானப்படையினர் மற்றும் பிற வீரர்களை உள்ளடக்கிய கூட்டுப்படைகளின் ஒவ்வொரு பிரிவும் புலனாய்வு அமைப்புகள் மற்றும் சட்ட அமலாக்கத்துறையினருடன் இணைந்து செயல்பட வேண்டியிருந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த நடவடிக்கை நிகரற்ற புலனாய்வு திறன்களையும் பயங்கரவாதிகளை வேட்டையாடுறதுல பல ஆண்டுகால அனுபவத்தையும் பயன்படுத்தி கொண்டதாக டான் கெயின் தெரிவித்திருக்கார். மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைபிடிக்கும் நடவடிக்கை மிகவும் துல்லியமாக இருந்தது என்றும் இதற்காக 150க்கும் மேற்பட்ட விமானங்கள் சரியான இடத்திலையும் நேரத்திலையும் ஒன்றிணைக்கப்பட வேண்டியிருந்தது என்றும் ஜெனரல் கெயின் கூறியிருக்கார். இந்த இராணுவ நடவடிக்கைக்கான தயாரிப்பு பணிகள் குறித்து பேசிய அவர், மதுரோ எங்கு வசித்தார், என்ன சாப்பிட்டார் என்பது உள்பட அவரை பற்றிய விவரங்களை கண்டறிய பல மாதங்கள் புலனாய்வு பணிகள் நடைபெற்றதாகவே குறிப்பிட்டிருந்தார். வெனிசுலாவின் விமான எதிர்ப்பு தற்காப்பு அமைப்புகளை முடக்கியதன் மூலம் இந்த தாக்குதலில் அமெரிக்க ராணுவம் முற்றிலும் எதிர்பாரா தாக்குதல் என்ற அம்சத்தை தக்க வைத்துக் கொண்டது என்று ஜெனரல் கெயின் கூறியிருக்கார்.